இந்த காரியத்தை நான் செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன். வாதனை ஆரம்பிச்ச உடனே தாவீதுக்கு மனசு, யோவாப் சொன்னாரே, நம்ம கூட இருந்த மற்றவர்களுக்கு கூட விளங்கி இருக்குதே. இதுதான் சாத்தானுடைய ஒரு தந்திரம். ஒரு மனுஷனுடைய இருதயத்துல விதை போட்டுருச்சுன்னா நான் சொல்லுவதுதான் நியாயம் என்பதை போல அவனுடைய பார்வை வேற எந்த பக்கமும் திருப்ப விடாது. யார் ஆலோசனை சொன்னாலும் அந்த ஆலோசனையை கேட்க விடாது. நான் சொல்றேன்ல, இதுக்கு மேல என்ன இருக்குது என்று சொல்லி நம்முடைய பார்வையை ஒரே பக்கத்துல திசை திருப்பும். நான் செய்வதுதான் சரி என்பதை போன்ற காரியங்களை மனதுக்குள்ளே நிலைநாட்டும். பாருங்க, பக்கத்துல இருந்து எச்சரித்து சொல்றாங்க, ராஜா வேண்டாம், எல்லாமே நம்ம ஆளுக்கு தான். இஸ்ரவேலர் எந்த கோத்திரமா இருந்தா என்ன, கர்த்தர் உங்களை ஒவ்வொரு கோத்திரத்துக்கு அதிகாரியா வைக்கல, கர்த்தர் ஒட்டுமொத்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவா வச்சிருக்கிறார். நீர் உம்முடைய சொந்த பிள்ளைகளை போலதான் உம்முடைய குடிமக்களை நேசிக்கணும். இது தேவனுடைய பார்வையில அருவருப்பு என்று சொல்லி யோவாபுக்கு கூட அது அருவருப்பா இருந்ததான். பாருங்க, அந்த ஆளு ஒரு ஜாதி பேசுறது அருவருப்பா இருந்தது அவருக்கு. நான் இந்த இனத்தைச் சேர்ந்தவன், இந்த கூட்டத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி அவர்களை பகுதி பகுதியாய் பிரித்து எண்ணுவது அவருக்கு கூட அருவருப்பா இருந்தது. தாவீதுக்கு தெரியலையே. அதை தெரிய விடாம உணர்வற்றவர்களாக அவர்களை மாற்றி போடுவதுதான் இந்த ஆவியினுடைய ஒரு விசேஷம், ஒரு குணாதிசயம். நமக்கு நல்லது செய்யற மாதிரி தான் தெரியும். நம்ம ஜாதிக்காரர்களுக்கு உழைப்பதற்காக, நம்முடைய ஜாதிக்காரர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக, நம்முடைய ஜாதிக்காரர்களுக்கு ஜெபிப்பதற்காக, நம்முடைய ஜாதிக்காரர்களுக்கு செயல்படுவதற்காகத்தான் கர்த்தர் இந்த ஊழியத்தை கொடுத்து, ஒருவருக்கும் அப்படி கொடுக்க மாட்டார். அது சாத்தானுடைய தந்திரம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இது நிமித்தமாக ஜனங்கள் தண்டிக்கப்படுவாங்க, வாதிக்கப்படுவாங்க, பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திப்பார்கள். வேதத்தில் அதுதான் நமக்கு தெளிவாக முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. தாவீது தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான், வரம் நிறைந்தவர் தான், பிசாசுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அதை ஒவ்வொரு முறை சவுலை பிசாசு தொந்தரவு செய்யும் போதும் விரட்டினவர் தான், நல்ல பாடல்கள் பாடி தேவனை ஆராதித்தவர் தான், தாவீதின் இருதயத்திற்கு ஏற்றவன் பிரியமானவன் என்று சொல்லி கர்த்தராலே சான்றிதழ் பெற்றவர் தான். ஆனா பாருங்க, ஒரு நிமிஷத்துல ஜாதி என்கிற ஒரு போர்வையில சாத்தான் அவருடைய மனதுக்குள்ளே புகுந்ததுனால அவருடைய ஜனங்கள் அடிக்கப்பட்டாங்க, ஜனங்கள் சாபத்துக்குள்ளானாங்க, தேசம் முழுவதிலும் மரண ஓலம் கேட்கிறது. இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. பல பேர் சொல்றாங்க, எங்க ஜனங்களை, என்னுடைய இனத்தை சேர்ந்த ஜனங்களை அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும், அவர்கள் சபைகளிலே புறம்பாக்கப்படுறாங்க, அல்லது நாங்க கட்டியிருக்கிற ஊழியத்துல எங்க ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு, எங்க அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு தான் நாங்க முதல் இடம் கொடுப்போம், ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் என்று சொல்லி இன்னைக்கு பல பேர் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதாக நினைக்கிறாங்க. தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, சாத்தானுடைய ஏவுதல் தான் நமக்குள்ளே ஒரு பிரிவினையின் எண்ணத்தை கொடுக்கிறது. நான் இன்னாரை சேர்ந்தவன், நான் இன்ன ஜாதியைச் சேர்ந்தவன், இன்ன நிறத்தைச் சேர்ந்தவன் என்ற ஒரு பிரிவினை எண்ணத்தை கொடுப்பது கர்த்தர் அல்ல, சாத்தான் என்பதை நம்ம முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும்.